பேரரசர் பேரலோடும் மாண்புமிகு மாவீரர் சேர்வையார் ஐயாவின் நல்லாசியோடும் அனைத்து இனமான சூரியகுல சோழமுத்தரையர் உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நாம் இந்த காணொலியில் சாதி எதற்காக பயன்படுத்த வேண்டும் என்பதை பற்றி தான் பார்க்க போகின்றோம். இன்றைய காலகட்டத்தில் ஒரு சராசரி மனிதனுடைய பார்வை எப்படி இருக்கிறது என்று பார்த்தால், சாதி பேசுகின்ற ஒரு நபர் தவறானவராகவும் சாதி பேசாத நபர் சரியானவராகவும் தான் இந்த சமூகத்தில் பார்க்கப்படுகிறது. இது ஒரு சரியான புரிதலா என்று கேட்டால் அது சரியான புரிதல் இல்லை என்பதே என்னுடைய கருத்து. உதாரணமாக, ஒரு சராசரி மனிதனிடம் ஒரு கத்தி இருக்கிறது. அவர் சரியான முறையில் அந்த கத்தியை கையாள்பவர் என்றால் அதனை காய்கறி வெட்டுவதற்கோ ஏதேனும் மற்ற பொருட்களை வெட்டுவதற்கோ பயன்படுத்துவார். ஆனால் அந்த கத்தியை முறையாக கையாள தெரியாத நபர் கொலை செய்தல், கொள்ளையடித்தல் இது போன்ற தவறான விஷயங்களுக்கு பயன்படுத்துவார். அந்த இடத்தில் அந்த கத்தியானது சரியான ஒரு ஆயுதம்தான். ஆனால் அதை கையாள்பவனை பொறுத்தே அது எந்த ஆயுதம் என்று பார்க்கப்படுகிறது. அதேபோல்தான் சாதி என்பதும் கையாள்பவனை பொறுத்தே அதை மற்றவர்களின் பார்வைக்கு தெரியும். சாதியை நீ பெருமைக்காக பயன்படுத்தினால் அது தவறு. அதே சாதியை உன் உரிமைக்காக பயன்படுத்தினால் அதுதான் சரி. சாதியை அப்படித்தான் கையாள வேண்டும். சாதியை எப்படி பெருமைக்காக பயன்படுத்தி நாங்கள் ஆண்ட பரம்பரை, நாங்கள் மன்னர் பரம்பரை, மன்னர் வகையரா என்று பெருமையை தெரிந்து கொள்வதற்கு மாற்றாக சாதியை எப்படி உரிமைக்காக பயன்படுத்தலாம் என்பதை பற்றித்தான் தெரிந்து கொள்ளப் போகிறோம். ஒரு மனிதன் பிறக்கும் போதே இவர் இந்த சாதிதான், அவர் அந்த சாதிதான் என்று பிறக்கவில்லை. அதே போல் உயர்ந்த சாதிகாரர்களுக்கு ஒரு ரத்தம், தாழ்ந்த சாதிக்காரர்களுக்கு ஒரு ரத்தம் இல்லை. இதில் எதிலும் இல்லாத சாதி உன்னுடைய உரிமையில் இருக்கிறது என்றால் அந்த சாதியை உன் அதிகாரத்திற்காக பயன்படுத்திக் கொள்வதில் ஏதும் தவறில்லை. ஒரு குழந்தை கல்வி கற்பதற்கு பள்ளியில் சாதி சான்றிதழ் தேவை. அதே குழந்தை உயர் படிப்பிற்காக கல்லூரி செல்ல வேண்டும் என்றால் அதில் சாதிய மிக மிக முக்கியமானது. இந்த சமூகத்திற்கு இவ்வளவு மாணவர்கள் என்ற ரீதியில் தான் மாணவர்களுக்கே வாய்ப்பளிக்கப்படுகிறது. சாதி இல்லை, சாதி தவறு என்று சொல்லும் நபர்களிடம் கேளுங்கள், ஏன் அந்த வாய்ப்பு சாதியின் அடிப்படையில் கொடுக்கப்படுகிறது என்று. ஒரு தனி மனிதனையும் தாண்டி ஒரு நபரின் வளர்ச்சிக்கு இடஒதுக்கீடு என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. அந்த இடஒதுக்கீடு சாதி அடிப்படையில் தான் வழங்கப்படுகிறது. இதற்கு மாற்றாக பொருளாதாரத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடு ஏன் வழங்கப்படவில்லை? பொருளாதாரத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டால் ஏழைகளுக்கு இவ்வளவு இடஒதுக்கீடு, பொருளாதாரத்தில் முன்னேறியவர்களுக்கு இவ்வளவு இடஒதுக்கீடு என்று பொருளாதாரத்தின் அடிப்படையில் வழங்கப்படவில்லை இடஒதுக்கீடு.
ஒரு தனி மனிதன் தன்னை தமிழ் தேசிய உணர்வுடன் தமிழன் என்றாலும் இடஒதுக்கீடு இல்லை. திராவிட உணர்வுடன் தன்னை திராவிடன் என்றாலும் இடஒதுக்கீடு இல்லை. தேசிய உணர்வுடன் தன்னை இந்தியன் என்றாலும் இடஒதுக்கீடு இல்லை. நீ உன் சாதியை சொல்லும் போது தான் உனக்கான உரிமை, உனக்கான இடஒதுக்கீடு கிடைக்கிறது என்றால் அந்த சாதியை உன் ஆயுதமாக ஏந்திக் கொள்வதில் என்னை பொறுத்தவரை ஏதும் தவறில்லை. சாதி தவறு என்று சொல்லிக் கொடுத்த நம் முன்னோர்கள் சாதியை எப்படி கையாள்வது என்று சொல்லிக் கொடுத்திருந்தாலே நாம் இப்போதே முன்னேற்ற பாதையில் சென்றிருக்கலாம். நான் இந்த காணொலியின் மூலமாக சொல்லிக் கொள்வது, சாதியை உன் பெருமைக்காக பயன்படுத்தினால் அது தவறு, அதே சாதியை உன் உரிமைக்காக பயன்படுத்தினால் அதுதான் சரி. சாதி என்பது ஒரு ஆயுதம் மட்டுமே, அதனை பயன்படுத்துவனை பொறுத்தே அதன் இலக்கு அமைகிறது. நன்றி, வணக்கம். என்றும் மாண்புமிகு மாவீரர் சேர்வையார் ஐயாவின் நல்லாசியோடு வரலாற்றையும் வருங்கால தலைமுறையின் அரசியலை மீட்டெடுப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே.
Audio Jungle.